தலைமுடி நல்லா கருமையாக வளர்கிறதுக்கும் தலைமுடி உதிர்வை நிறுத்துறதுக்கும் கருவேப்பிலையை நம்ம ஜாஸ்தி உணவில் எடுத்துக்கணும். அதனால் நம்ம இன்றைக்கி கருவேப்பிலையை வச்சு கருவேப்பிலை பொடி ஒன்று செய்யலாமா? வாங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் அரை கப் அளவுக்கு கருப்புளுந்து. கருப்புளுந்தில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால தான் நான் இன்றைக்கி கருவேப்பிலை பொடியை கருப்புளுந்தில் செய்கிறேன். இது கூட ஆறு வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரையும் நல்லா வறுத்துட்டு இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் பெருங்காயம். நல்ல ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா அதே ட்ரை பேனில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதாவது கிராம் கணக்குன்னு பார்த்தா அரை கப்பு உளுந்துக்கு ஒரு பதினஞ்சு கிராம் கருவேப்பிலை, கல்லுப்பு கொஞ்சம் சேர்த்து இந்த மாதிரி கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்து அதையும் இதோட சேர்த்துட்டு இதெல்லாம் ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து அந்தளவுக்கு ஃபைன் ஆகாது. இதை வந்து நம்ம தோசையிலையும் நம்ம போட்டு சாப்பிட்லாம். நான் கருவேப்பிலை பொடி சாதம் எப்படி தாளிக்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நல்ல ரோஸ்ட் ஊற்றி நெய் ஊற்றி இந்த பொடி போட்டு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க சூப்பராக சாப்பிட்ருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.